காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் இன்று உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தின விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு உறுதிமொழி மாணவ மாணவியர்கள் எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களால் குழந்தை தொழிலாளர் முறையை அகற்றுவதற்கான கையெழுத்து இயக்கம், மனித சங்கிலி இயக்கம், மீட்கப்பட்ட குழந்தை தொழிலாளர்கள் உண்டு உறைவிட சிறப்பு பயிற்சி மையத்தில் சேர்க்கப்பட்டு கல்வி உபகரணங்கள் வழங்குதல், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகால் உருவாக்கப்பட்ட விழிப்புணர்வு பதாகைகள் வெளியிடுதல் ஆகிய நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடத்தப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர் உதவி ஆணையர் சுதா, தொழிலாளர் துறை மாவட்ட அலுவலர் ராஜகோபால், முத்திரை ஆய்வாளர் ஆனந்தன், உதவி ஆய்வாளர் செந்தில்குமார், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள், சைல்டு லைன் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா அமைப்பினர், மாணவ மாணவியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
அலுவலர்களுக்கும் 14 வயது முடிவடைந்து 18 வயது முடிவடையாத வளர் இளம் பருவத்தினர் உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்புக்கும் தொழிலாளர் துறை சார்பாக எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தர தலைவரை
வணக்கம். இந்த குழந்தை தொழிலாளர் முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நிறையா இண்டஸ்ட்ரி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட இந்த சிமெண்ட் உலை, அது போக மேஜரான இண்டஸ்ட்ரீஸ்லாம் நிறையா முதல்ல இருந்தது. ஆஃபீஸர் மூலமாக நம்ம நிறைய டாஸ்க் ஃபோர்ஸ் வச்சுருக்கோம். வித் டாஸ்க் ஃபோர்ஸில் வந்து வேரியஸ் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸும், not only labour department, child protection department, revenue எல்லாருமே, போலீஸ் எல்லாருமே சேர்ந்து டாஸ்க் ஃபோர்ஸில் வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து இங்கே கலெக்டரேட் லெவலில் பார்த்தீங்கன்னா we have ஒரு 24/7 control calls control room இருக்குது. ஏதாவது கம்ப்ளைண்ட்னாலும் we are attending it then and there. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கூட நிறைய என்ஜிஓஸ் வந்து சேர்ந்து பணியாற்றிட்டு வராங்க. நம்மளோட அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நடவடிக்கை எடுத்துட்டு வரோம். ஸோ ஒரு அப்ளிகேஷன் மூலமாக அவங்க டேட்டா
Hand in hand.